வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குதிக்கால் வலி. ஸோ குதிக்கால் வலி வந்து one of the commonest problem இப்போது நிறைய பேருக்கு இருக்க விஷயம். ஸோ என்னென்ன காரணங்களால அந்த குதிக்கால் வலி வருது, ஸோ யார் யாருக்கெல்லாம் அந்த வலி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ஸோ அந்த வலி வந்தவங்க என்ன விதமான விஷயங்கள் செய்யலாம், இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். குதிக்கால் வலி. ஸோ இந்த குதிக்கால் வலி வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஸோ ஒன்று வந்து நமக்கு குதிக்கால் உள்ள எலும்பில் அந்த எலும்பு வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக முள் மாதிரி வளரும். ஸோ அது ஒரு காரணம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அடிப்பாதத்துலேயும் அந்த குதிகாலோட அடியிலையும் வளரலாம், இல்லை குதிகாலுக்கு மேலேயும் வளரலாம். ஸோ அந்த ரெண்டு இடத்துலையுமே அந்த எலும்பு வந்து ஷார்ப்பாக ஒரு முள் மாதிரி வளரும். ஸோ அந்த முள் மாதிரி வளரும் போது நம்ம ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதும் அந்த முள் மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிறது காலில் குத்தி, ஸோ அதனால் ஒரு பெயின் கிரியேட் ஆகும். இது வந்து கால்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் முக்கியமான காரணம். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த பிளான்டர் ஃபேஷைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து என்னன்னா இந்த அடிப்பாதத்தில் இருக்க மசில்ஸ் இருக்கு இல்லையா, சதைகள். ஸோ அதில் வந்து ஒரு விதமான ஸ்ட்ரெயினோ இல்லை ஒரு விதமான அந்த வீக்கமோ ஸ்ட்ரெயினோ இருந்துச்சுனாக்கா அந்த அடிப்பாதத்தில் வலி இருக்கும். ஸோ அந்த ரெண்டு ரீசனால தான் ஜென்ரலாக வந்து பாத வலி ஏற்படுது. பட் இது ரெண்டுத்தையும் ரெண்டுத்துக்கும் பெயின் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு மைல்டு டெஸ்ட் பண்ணி தான் நம்ம ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். பட் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோன்னா தெரிஞ்சிடும் நமக்கு எலும்பு க்ரோத் இருந்துச்சுன்னா அது எக்ஸ்ரேல கிளீனாக தெரிஞ்சிடும். அப்படி இன்கேஸ் உங்களுக்கு எக்ஸ்ரேல வந்து இந்த எலும்பு க்ரோத் எதுவும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் டெஃபினட்டாக உங்கள் மசில்ஸில் தான் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதுதான் மெயின் ரீசன். இது யாருக்கெல்லாம் காமனாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நின்று ஒர்க் பண்ணுறவங்க, ஸோ வீட்டில் ஒர்க் பண்ணுற லேடிஸ் ஆகட்டும், இல்லை டீச்சர்ஸு, போலீஸ்மேன், அந்த மாதிரி, இல்லை ஸ்போர்ட்ஸ் அத்லீட்ஸு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப நேரம் வந்து ஸ்டாண்டிங்லேயோ இல்லை வாக்கிங்லேயோ இருக்கவங்களுக்கு இந்த இஷ்யூஸ் வந்து வரத்துக்கான காரணம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த போன் செடிமெண்டேஷன், அதாவது கால்சியம் உடம்புல கொஞ்சம் அதிகமாக டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிட்டாலும் அந்த போன் க்ரோத் வந்து வரும். மற்றபடி மசில் ஸ்ட்ரெயின்றது சாதாரணமாக நமக்கு எப்படி ஒரு வெயிட் தூக்குனா நம்ம மசில்ஸ் கையில் இருக்க மசிலோ கால் மசிலோ ஸ்ட்ரெயின் ஆகுதோ அந்த மாதிரி திடீர்னு ஒரு ஓட ட்ரை பண்ணுறோம், இல்லை ஏதாவது ஒரு அன்இவன் சர்ஃபேஸில் வாக் பண்ணுறோம், இல்லை வந்து ஒரு தேஞ்ச செருப்பு, அதாவது நம்ம செப்பல் வந்து வாங்கி எப்பயும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா, ஸோ கொஞ்சம் தேஞ்ச செருப்பில் காலை கிராஸாக வச்சு ரொம்ப நேரம் நின்று நடந்து பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த சதைப்பிடிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ரீசனால தான் வருது. ஸோ இதுக்கு ட்ரீட்மெண்ட் ரெமடி வீட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து கான்ட்ராஸ்ட் பாத் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சுடுதண்ணி ஒத்தடம் கொடுங்க, இல்லை ஐஸ் ஒத்தடம் கொடுங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் ரெண்டுத்தையும் கம்பைண்டாக கொடுக்கறதுக்கு பேர் தான் கான்ட்ராஸ்ட் பாத். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கணும். ஒன்றுத்தில் நார்மல் தண்ணியும் இன்னொன்றுத்தில் வெந்நீர். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு சூடு தாங்க முடியுதோ அந்த அளவுக்கு வெந்நீர். ஸோ இது பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆயின்மெண்ட் ஏதாவது ஓலினி ஏதாவது ஒரு ஆயின்மெண்ட்டு அதை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எங்கே பெயின் இருக்கோ அங்கே அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு இல்லை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு இந்த கான்ட்ராஸ்ட் பாத் பண்ணுங்கள். ஸோ முதல்ல உங்கள் கால் பாதத்தை அந்த நார்மல் தண்ணிக்குள்ளே, பச்சை தண்ணிக்குள்ளே வைங்க டூ மினிட்ஸ். அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் சுடு தண்ணியில் வைங்க. இப்படியே மாற்றி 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 ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். ஸோ ரெண்டு நிமிஷம் நார்மல் தண்ணியில், ரெண்டு நிமிஷம் வந்து சுடு தண்ணியில் இப்படி பண்ணுங்கள். இது எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு நாளோட கடைசியில். ஸோ உங்களோட எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்த பண்ணணும். இது பண்ணிவிட்டு இமீடியட்டாக படுக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ அந்த ஏர்லி மார்னிங் பெயின் வந்து நமக்கு கொஞ்சம் குறையும். ஏன்னா இந்த ரெண்டு ப்ராப்ளம்லையுமே அந்த பெயின் ரொம்ப சிவியராக இருக்குது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் தூங்கி எழுந்து காலை கீழே வச்சு அந்த முதல் ஸ்டெப் வந்து ரொம்ப சிவியர் பெயின் இருக்கும். அதுக்கப்புறம் நடக்க நடக்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு மணி நேரம் உட்காந்துட்டாங்க, எழுந்து நடக்கிறாங்கன்றப்ப கொஞ்சம் இந்த பெயின் இருக்கும். ஸோ இதுதான். ஸோ இது மைல்ட் கேசஸில் இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் வச்சுட்டு நம்ம அந்த ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணிவிட்டு பண்ணிட்டாலே உங்களுக்கு ரிலீஃப் தெரியும். இல்லை இன்னும் கொஞ்சம் சிவியராக இருக்குது, இது பண்ணி கேட்கலன்ற பட்சத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்க ஃபிசியோதெரபிஸ்ட் யாராவது பார்த்து இந்த அல்ட்ராசவுண்ட் தெரப்பின்னு சொல்லுவோம், அது ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ அது ஒரு ஃபைவ் டேஸ் இல்லை செவன் டேஸ் ரெகுலராக பண்ணிவிட்டு அதோட சேர்த்து நீங்கள் இந்த மாதிரியான அந்த வாட்டர் ஃபர்மெண்டேஷன் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா மெல்ல மெல்ல அந்த பெயின் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது அந்த பிளான்டர் ஃபேஷியைட்டிஸ் இருந்தாலும் சரி, இல்லை கால்கேனியஸ் ஸ்பர் ரெண்டு பிரச்சனைக்குமே இந்த அல்ட்ராசவுண்ட் தான் நல்ல தீர்வு கொடுக்கும். அண்ட் இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட்டும் நீங்கள் டெஃபினட்டாக பண்ணலாம். ஸோ இன்கேஸ் இந்த மசில் ப்ராப்ளம் பிளான்டர் ஃபேஷியைட்டிஸ்னால் அந்த தசையில் ஏற்படக்கூடிய டைட்னஸ் வந்து நம்ம கொஞ்சம் ரிலீஸ் பண்ணணும். ஸோ நம்மளே வந்து என்ன பண்ணலான்னா அந்த காலுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். நார்மலாக ஒரு சின்ன பாலோ இல்லைன்னா கோலி குண்டு மாதிரி ஏதாவது ஒன்று தரையில் வச்சுட்டு அது மேலே நம்ம பாதத்தை வச்சு, ஸோ அந்த பால் வச்சுட்டு அது மேலே பாதத்தை வச்சு நீங்களே இப்படி உருட்டி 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 அந்த ப்ரெஷரோட உங்களுக்கு எந்த அளவுக்கு வலி தாங்க முடியுதோ அந்த ப்ரெஷரோட நம்ம உருட்டி இப்படி முன்னையும் பின்னையும் பாதத்தை அழுத்தி பண்ணும்போது அந்த டென்ஷன் வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா கால் பாதத்தை அந்த அஞ்சு விரல் இருக்கு இல்லைங்களா, அந்த அஞ்சு விரலையும் மேலே வந்து இப்படி ஸ்ட்ரெச் பண்ணணும். காலோட விரலை ஸ்ட்ரெச் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த அடி பாதத்தை உங்களுக்கு வந்து இழுக்கிற மாதிரி ஒரு பெயின் தெரியும். ஸோ ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு செகண்ட் அப்படியே வச்சுருந்துட்டு விடுங்க. இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த சதையில் உள்ள ஸ்ட்ரெயின் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும், பெயினும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கிட்டால் நல்லது. இது கண்டிப்பாக உங்கள் நிறைய பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் இன்னொரு நல்ல டாப்பிக்கில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.